கொங்கு நாட்டில் ஒரு கல்யாணம் எப்படி நடக்கும், ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி என்னென்ன சீரெல்லாம் செய்வாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். மாப்பிள்ளையோட அத்தை, அதாவது தாய் மாமாவோட ஒய்ஃப் வந்து பொண்ணுக்கு மெட்டி போட்டு விடுவாங்க. எல்லாருமே 3 டைம் பால் ஊற்றுவாங்க, 3 டைம் தண்ணி ஊற்றுவாங்க. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஒருத்தரும் பொண்ணு வீட்டிலேருந்து ஒருத்தரும் வந்துட்டு இந்த கூடையில் இருக்கிறத அந்த கூடையில் எடுத்து போடுவாங்க, அந்த கூடையில் இருக்கிறத இந்த கூடையில் எடுத்து போடுவாங்க. மாப்பிள்ளைக்கு முடி வெட்டுறது, தாடி எடுக்கிறது எல்லாமே இப்போதாங்க பண்ணுவாங்க. முன்னாடி எல்லாம் முடி வெட்டுறதே ஒரு சடங்காக வச்சு கொண்டாடி இருக்காங்க. பட்டு வேஷ்டி, சட்டை, துண்டு எல்லாமே கொடுப்பாங்க. அது கூட பணம் வச்சு கொடுக்குறவங்க எல்லாருமே பணம் வச்சு கொடுப்பாங்க. தாய் மாமா சேர்ந்து மாப்பிள்ளை 3 டைம் தூக்குவாங்க சேரோட. பொண்ணுக்கு தங்கச்சி முறையாகிறவங்க மாப்பிள்ளை கால் கழுவி விட்டு பொண்ணு வீட்டுக்கு அழைப்பாங்க. ஃபைனலாக கல்யாணத்தோட கடைசி படி, வாழ்க்கையோட முதல் படிங்கிற தாலி கட்டும் மூமெண்ட்ஸ் தான் இப்போ நாம பார்க்க போகிறோம். கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் மாப்பிள்ளையும் பொண்ணும் மாப்பிள்ளை வீட்டுக்கு கிளம்பி போவாங்க. அதுக்கு முன்னாடி செப்பல் போட்டு தாங்க போவாங்க.